6 சவரன் நகையை போட்டுட்டு 5.5 சவரன் தான் எடுத்தேன். எக்ஸ்ட்ரா 40,000மும் கட்டினேன். ஸோ எவ்வளோ பெரிய லாஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்சேஞ்ச் பண்ணனால எனக்கு புரிஞ்சிருக்கு. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நான் மோஸ்ட்லி வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கான ரீசன் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக புரியும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அந்த நகையும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் 6 பவுன் நகை போட்டுட்டு 6 பவுன் நகை எடுத்திருக்கேன். ஸோ 6 பவுன்னா ஒரு 5.5 சவரன் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதுல வந்துட்டு எனக்கு எவ்வளவு பெரிய லாஸ் ஆச்சு, நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ண ஒரே காரணத்தினால எவ்வளவு பெரிய லாஸ் ஆச்சு அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோல ஷேர் பண்றேன். ஸோ ஏன் நான் இவ்வளவு தூரம் வந்துட்டு சொல்றேன்னா, நானே அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். பட் வந்து சுச்சுவேஷன், நாங்கள் வந்து பாப்பா கல்யாணம் வச்சிருக்கோம். அவங்களுக்கு வந்துட்டு மாப்பிள்ளைக்கு வந்துட்டு சில விஷயம் போடணும். அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னா அது ஒரு பொருளா இருந்தனால நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ண வேண்டிய ஒரு அவசியமாயிடுச்சு. நான் அதை டீட்டெயிலாக வந்துட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்றதுனால எவ்வளவு பெரிய லாஸ் ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு புரியும். ஸோ அந்த அளவு வந்துட்டு லாஸ் இருக்கு. எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் போடுறோம், நகைக்கு நகையும் குறையும். ஸோ அதனால வந்துட்டு நல்ல கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணாதீங்க. வேற வழி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல தான் நாங்க வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம். அதே மாதிரி நீங்க கேட்பீங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம்னா நீங்க முன்னாடியே டெபாசிட் பண்ணி வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு. இது வந்து சடனா எடுத்த ஒரு மேரேஜ் பிளான். ஸோ வந்துட்டு இது வந்து டப்பு டப்பு டப்புன்னு முடிவாயிடுச்சு. ஆக்சுவலா வந்துட்டு 2 மந்த்துக்கு முன்னாடி தான் பொண்ணை பார்த்தாங்க. பொண்ணு பிடிச்சிருச்சு, டக்குன்னு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. பாப்பா கட்டி கொடுக்குற ஐடியாவே எங்களுக்கு கிடையாது. பட் வந்து டக்குன்னு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே வந்துட்டு மாப்பிள்ளையும் நல்ல பையனா இருக்காங்க, நல்ல ஃபேமிலியா வந்துட்டு ஜாயின்ட் ஃபேமிலியா இருக்காங்க, எல்லாமே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு 2 மந்த்ல நடந்த விஷயம். ஸோ அதனால அரேஞ்ச் பண்ண முடிஞ்ச அளவு நகைகளை அரேஞ்ச் பண்ணி போடுறதுக்கு வந்துட்டு ரெடி பண்ணது தான் இந்த விஷயம். ஸோ அதனால தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. பிளான் இருந்துச்சு, ஒரு 1 இயர் டைம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நாங்கள் அதை டெபாசிட் பண்ணி வச்சிருப்போம். இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 35,000 40,000 கிட்ட எங்களுக்கு லாஸ் ஆயிருக்காது. அந்த அளவு லாஸ் ஆயிடுச்சு. நகைக்கு நகையும் குறைஞ்சிருச்சு. ஸோ நான் வந்து கை செயின் என்ன எடுத்திருக்கேன், கழுத்துக்கு போகிற செயின் என்ன எடுத்திருக்கேன், நெக்லஸ் என்ன எடுத்திருக்கேன், நெக்லஸ்க்கு நாங்கள் எப்படி பேக் செயின் தனியாக எடுத்தோம், பேக் செயினுக்கு எப்படி வேஸ்டேஜ் போட்டாங்க, ஸோ எல்லா டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். லாஸ்ட்ல வந்துட்டு உங்கள்கிட்ட நகையும் நான் காட்டுறேன், என்னென்ன நகை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த மாதிரி வந்துட்டு வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க, நான் எவ்வளோ பேரம் பேசியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள்.
வந்து பீமாவில் போட்ட எஸ்டிமேட் பில்லு, இதில் வேஸ்டேஜு என்னென்ன பொருள் அப்படிங்கிறது தெரியும். நான் உங்களுக்கு அடுத்து வந்து நாங்கள் கரெக்டாக வந்துட்டு பேரம் பேசி எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயிலையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நெக்லஸ்க்கு பார்த்துடலாம். இங்கேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நெக்லஸ் மட்டும்தான் இதுக்கு பேக் செயின் நான் வந்து தனியாக எடுத்தேன். ஏன்னா நெக்லஸ்க்கு வேஸ்டேஜ் வந்து 17%. ஸோ செட்டாக தான் என்கிட்ட கொடுத்தாங்க. மாட்டி நெக்லஸ்க்கு எல்லாமே நான் வந்துட்டு எடுத்துகிட்டு கொடுக்கும்போது நெக்லஸ்க்கும் பேக் செயினுக்கும் சேர்த்து எஸ்டிமேட் போட்டாங்க. அப்படி போடாதீங்க, நெக்லஸ்க்கு 17%ன்னு சொல்கிறீங்க, அப்போ பேக் செயினுக்கு 17 அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் தான் திரும்ப எனக்கு வேறு எஸ்டிமேட் போட்டு கொடுத்தாங்க. ஸோ பேக் செயினுக்கு கீழே இருக்குன்னு அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிட் இருந்துச்சுன்னா 10.830 மில்லிகிராம் இருந்துச்சு.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் 17% போட்டிருந்தாங்க. ஸோ 17% ஜிஎஸ்டி அந்த மாதிரி சொல்லிவிட்டு மொத்தம் 87,000 சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் நாங்கள் பேரம் பேசினது 17லேருந்து 14.5% பேரம் பேசினோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரேஸ்லெட் பார்த்தோம். ஸோ அது வந்து 2 சவரன். ஸோ எல்லாமே வந்துட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். நெக்லஸ்ஸு, ப்ரேஸ்லெட்டு, பேக் செயின், அடுத்து வந்து செயின் எல்லாத்தையும் காட்டுறேன். ஸோ இது வந்து வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 16.280 மில்லிகிராம். ஸோ இதுக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 14% போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக 14.5% போட்டிருந்தாங்க. அது வந்து நம்ம பேரம் பேசி 12% கொண்டு வந்து முடித்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது செயின், அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறதா, அதனால ரவுண்ட் லீஃப்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா 16.100 கிராம் இருந்துச்சு. சாரி, 16.100 மில்லிகிராம் இருந்துச்சு. அதுக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 11.5% போட்டுருந்தாங்க. ஃபைனலாக நாங்கள் பேசினது 9%க்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேக் செயின். பேக் செயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 248 மில்லிகிராம் என்னமோ போட்டிருந்தாங்க வேஸ்டேஜ். அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 என்னமோ வந்துச்சு. அது நாங்கள் பேரம் பேசி 5.5% அப்படின்னு சொல்லிட்டு பேரம் பேசி முடிச்சிருந்தோம். ஸோ பேக் செயின் வந்து பார்த்திங்கன்னா 3.100 மில்லிகிராம். ஸோ இப்படி தான் நாங்கள் வந்துட்டு எல்லாமே பேரம் பேசி வச்சு ஃபைனல் பண்ணியிருந்தோம். ஆஃபர் வேறு வந்து தங்கமயிலில் போயிட்டு இருக்குது. ஸோ அந்த ஆஃபரை வச்சு வந்து பார்த்திங்கன்னா குறைக்க முடியுமான்னு சொல்லி பேசும்போது கடைசியில் நான் மேனேஜரை கூப்பிட்டு மொத்தமாக எனக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எவ்வளோ வேஸ்டேஜ் போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதப்ப 11.7% பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த 11.7% பண்ணனால எனக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு குறைஞ்சிச்சு. ஸோ அது எப்படிங்கிறத நான் இதில் சொல்கிறேன். ஸோ நெக்லஸ் வந்து பார்த்திங்கன்னா 10.830 மில்லிகிராம், ப்ரைஸ்லெட் 16.280 மில்லிகிராம், செயின் வந்து 16.100 மில்லிகிராம், பேக் செயின் வந்துட்டு 3.100 மில்லிகிராம். ஸோ இது எல்லாம் சேர்த்து டோட்டலாக வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 46 கிராம் புள்ளி 310 மில்லிகிராம் நாங்கள் எடுத்த பொருள். ஸோ அதுக்கு அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1 கிராம் 6680. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே வேஸ்டேஜ் தான் போட்டிருந்தாங்க. 11.7 அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. நான் வந்து ஒன்று ஒன்றுக்கு ஒன்று, இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கு 14 வருது, இதுக்கு 12 வருது, இதுக்கு 9 வருது, இதுக்கு 5.5 வருது. ஸோ இது மட்டும்தான் ஓரளவு குறைஞ்சிருக்கு. பட் இது ரெண்டும் கூட இருக்குது. பட் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே பர்சன்டேஜ் போடுறதுனால நமக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு குறைஞ்சிச்சு. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா 11.7% போட்டிருந்தாங்க. வேஸ்டேஜ் மட்டும் பார்த்திங்கன்னா 36,193 ரூபா வந்துச்சு. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 3,45,543 ரூபா வந்துச்சு. அதில் வந்து 3% ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா 10,366. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 3,55,909 ரூபா வந்துச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் அமௌண்ட் எங்களுக்கு பில் போட்டு கொடுத்தது. எங்களோட பழைய நகையை வந்துட்டு எவ்வளோ எடுத்துக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3,14,121 ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ வந்துட்டு புதுசாக நாங்கள் எடுத்ததோட அமௌண்ட்டு இது, பழைய நகையோட அமௌண்ட்டு இது. ஸோ இதுலேருந்து ரெடியூஸ் பண்ணோன்னா 41,788 வந்துச்சு. நான் வந்து சொல்லிட்டேன், என் கையில் கேஷ் வந்துட்டு ரவுண்டாக வந்துட்டு 23,000 ரூபாய் இருக்குது, 18,000 அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னோட்டியும் 18,000 நாங்கள் வந்துட்டு க்ரெடிட் பண்ணிவிட்டு 23,000 ரூபாயை மட்டும் கொடுத்துட்டு இந்த 788 ரூபா வந்து ரெடியூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பேசணும். ஸோ அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த 11.2 அந்த மாதிரி தான் வரும். ஸோ அந்த 11.7 சொல்கிறோம்ல, அது கூட பார்த்திங்கன்னா 11.2 வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு செம்ம ஆர்கியூமெண்ட் நடந்துகிட்டே இருந்துச்சு. குறைக்கவே மாட்டேன்ட்டாங்க. இந்த இதில் இருந்தது ஒரு துளி குறைக்க மாட்டேன்ட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மேனேஜரை பார்த்துட்டு அப்புறம் ஒருத்தவங்களை பார்த்துட்டு நான் அப்படின்னா எடுத்துக்கிறேன், இல்லைனா நான் எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக நின்றுட்டேன். அதுக்கப்புறம் இந்த 788 ரூபாயை குறைச்சாங்க. ஆக்சுவலாக 788 ரூபா தான். அதை குறைக்கிறதுக்கு அவ்வளோ ஆர்குமெண்ட் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி கூட சட்டுன்னு குறைச்சிட்டாங்க. பட் அதை குறைக்கிறதுக்கு இவ்வளோ ஆர்குமெண்ட் நடந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நான் 41,000 ரூபாய் தான் நாங்கள் கட்டிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அதுக்கான பில் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் போட்டது கோல்டு செயின் வந்துட்டு 39.980 மில்லிகிராமு. இன்னொரு செயின், ரெண்டு செயின் போட்டோம், ஓகேவா? ரெண்டு செயின், இன்னொரு செயின் வந்து பார்த்திங்கன்னா 8.40 மில்லிகிராம். ஸோ இதோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 3.15 ஆயிரம். ஆக்சுவலாக அவங்க என்ன எங்ககிட்ட வந்துட்டு ஒரு 1% குறைப்புன்னு சொல்லிட்டு 3.14 ஆயிரம் அந்த மாதிரி தான் அமௌண்ட்டு போட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்துட்டு அந்த 1% ஏன் குறைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்துட்டு அவங்க கடையில் ஆக்சுவலாக அந்த 8 கிராம் நான் சொன்னேன்ல, அந்த 8 கிராமுக்கு வந்துட்டு எதுவுமே ரெடியூஸ் பண்ணலை. அந்த 39 கிராம் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 சவரன் தாலி செயின். நான் அதையும் இதில் காட்டுறேன் உங்களுக்கு, அந்த செயினை பழைய நகையும் நான் காட்டுறேன். ஸோ அந்த 5 சவரன் தாலி செயின் வந்துட்டு நாங்கள் வேறு கடையில் எடுத்துருந்தோம், 916 தான். பட் அதெல்லாம் உருக்குனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து 39.980 மில்லிகிராம் தான் இருந்துச்சு. நான் உருக்கும்போது நானும் பக்கத்தில் தான் இருந்தேன். ஸோ அந்த மாதிரி உருக்கிட்டு திருப்ப ஃபைனலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா பழைய, அதாவது வேறு கடைகளில் எடுத்தனால 1% குறைக்க தான் செய்வோம்னு சொல்லிட்டு அதுவும் 1% குறைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ நான் அதையும் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணுறேன், எல்லாத்தையுமே நான் வந்துட்டு அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ அதை வந்து பழைய நகையை வந்துட்டு நீங்கள் கொண்டு போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அதே கடையில் தங்கமயிலில் எடுத்ததுன்னா ஒரு இதுவுமே உங்களுக்கு வந்துட்டு உருக்கி என்ன இருக்கோ அதுக்கு டேரக்ட் ரேட் போட்டு கொடுத்துருவாங்க. பட் நீங்கள் அதர் ஷாப்பில் எடுத்துகிட்டு பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறீங்க, அதர் ஷாப்பில் எடுத்த நகையை கொண்டு போய் போட்டு போகிறீங்கன்னா அப்போ 1% லெஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக உருக்கி அதில் எவ்வளோ வெயிட் இருக்கோ அதுதான், அதாவது அழுக்கெல்லாம் கழிச்சு ஒரு வெயிட் இருக்குமா, அதில் 1% வந்து லெஸ் பண்ணுவாங்களாம். ஸோ எனக்கு இது கொஞ்சம் ஆர்குமெண்ட் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தா அவங்க மேனேஜர் வந்து இதாங்க எந்த கடையில் நீங்கள் போய் கேட்டிங்கனாலும் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் பீமா ஏன் போகாமல் தங்கமயில் போனேன்னா, பீமாவில் போயிட்டு நாங்கள் பார்த்தோம். ஃபஸ்ட்டு நான் பீமா தான் கூப்பிட்டு போனேன். கை செயின் எல்லாமே அங்கே செட் ஆச்சு. பட் வந்து பார்த்திங்கன்னா நெக்லஸ் செட் ஆகலை. இப்போ நம்ம வந்துட்டு ஒரே கடையில் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அமௌண்ட்டுனா பிட்டு பிட்டாக எடுத்துடலாம். இங்கே கை செயின் எடுத்துகிட்டு அங்கே வந்து ப்ரேஸ்லெட் எடுக்கலாம், இங்கே வந்து நெக்லஸ் எடுக்கலாம், அப்படி எடுத்துக்கலாம். நான் 6 சவரன் வந்துட்டு ஒரு பொருளாக கொண்டு போகிறேன். அப்போ 6 சவரனையும் நான் போட்டுட்டு 6 சவரன் நான் எடுக்கணும், 6 சவரனுக்குள்ளே.
அப்படிங்கிற பட்சத்தில் மூணுமே நான் ஒரே கடையில் தான் பார்த்தாக வேண்டியிருக்கு. ஸோ ரெண்டை ஒரு கடையில் பார்த்துட்டு இன்னொரு ஒரு கடையில் போய்ட்டு பார்க்க முடியாது. ஏன்னா அதுக்கான அமௌண்ட்டு வந்து இல்லை. ஏன்னா நம்ம நகையாக கொண்டு போய் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா அந்த வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டு மட்டும்தான் ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தோம். ஒரு 45,000 நான் வந்துட்டு வீட்டில் கால்குலேஷன்ஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா போட்டு பண்ணும்போது 45, நான் 40 அந்த மாதிரி வந்துச்சு. நான் ரஃப்பாக போட்டு போயிட்டு அப்புறம் 45 ரூபா ரவுண்டாக கொண்டு போகணுன்னு சொல்லிட்டு நாங்கள் கரெக்டாக 45 ரூபா கொண்டு போனோம். ஆனால் 41 ரூபா கட்டிட்டு வந்தோம். பேலன்ஸ் 4000 வீட்டுக்கு கொண்டு வந்தோம். ஸோ இப்படி தான் நாங்கள் வந்துட்டு வீட்டிலேயே ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டு எடுத்துகிட்டு போனது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா போட்டு எடுக்கிற அளவு கேஷ் கிடையாது. ஸோ நகையை போட்டுட்டு நகை எடுக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கடையாக தேர்ந்தெடுக்கிறதுன்ற பட்சத்தில் எங்களுக்கு அமைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா தங்கமயில் தான். ஜிஆர்டி போனேன். ஜிஆர்டியில் கலெக்ஷனே இல்லை. நான் ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ப்ரைஸ்லெட்டை எடுத்துகிட்டு போட்டுட்டு எடுத்திருக்கேன். ஸோ அதோடய வீடியோ நான் இன்னும் போடல, போடும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். பீமாவில் போய் பார்த்துட்டு அடுத்து வந்துட்டு மங்கள் மங்கள் போயிட்டு திரும்ப வந்துட்டு ஜிஆர்டி போனேன். ஸோ போனால் ஜிஆர்டியில் ஒரு 4-5 ரேக் ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு கட்டுவாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு 4ஓ 3ஓ தான் கட்டுறாங்க. ரொம்ப ரொம்ப ரேராக செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, கஷ்டமாக இருக்குது அதில் வந்து செலக்ட் பண்ணுறது. ஸோ அந்தளவு வந்து பீஸ் கம்மியாக இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பீமாலே பார்த்துட்டேன். இருந்தாலும் நம்ம ரெடி கேஷ் கொடுத்து தானே எடுக்க போகிறோம், இன்னும் 2 கடைக்கு போகலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி போனதில் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. மங்கள் மங்கள் போனால் அங்கே அதுக்கு மேலே ஐயோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நான் பீமா தான் போய் எடுத்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலமை அமைஞ்சிருச்சு எனக்கு. இதே இது தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கைச்செயின் எடுக்க போயிருந்தப்பையும், அதாவது எனக்கு லேடிஸ்க்கு எடுக்க போயிருந்தேன், இது வந்து ஜென்ஸ்க்கு எடுக்க போயிருந்தேன். மாப்பிள்ளைக்கு நாங்கள் போடுறதுக்காக எடுக்கணும்ல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கைச்செயின்னா எப்படியாச்சும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்க போனால் எனக்கு என்னமோ ஜிஆர்டியில் வந்துட்டு இப்போல்லாம் முன்னாடி மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதுவும் மதுரையில் இருக்க பிரான்ச்சு, மற்ற பிரான்ச் எனக்கு எப்படின்னு தெரியல. பட் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைவே இல்லைங்க. மற்ற கடைகளை காட்டிலும் இங்கே வந்துட்டு சும்மா 2-3 பாக்ஸ் வச்சு காட்டிகிட்டு இருந்தாங்க. எனக்கு அது பிடிக்கவே இல்லை. நான் போனால் அடுத்த செகண்டே கிளம்பிட்டேன். மற்ற கடைகளை கூட கொஞ்சம் நேரம் உட்காந்து அடுத்து பார்க்கலாம் அடுத்து பார்க்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் வந்து இங்கே முடியல. ஆனால் தங்கமயிலில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய நிறைய வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு. கேட்டதெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. நல்லாவே வந்துட்டு கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா பண்ணுறாங்க. ஸோ எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுனால மிகப்பெரிய லாஸ் ஆகும். என்னென்ன லாஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 6 சவரனை போட்டுட்டு எடுத்தது 46 கிராம் தான். ஸோ உங்களுக்கு புரியும், நம்ம 6 சவரன்றப்போ 2 கிராம் கிட்டே இதுலேயே போயிடும். ஒரு 48 கிராம் வருதுன்னா 48 கிராமில் 2 கிராம் போயிட்டு ப்ளஸ் வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு சவரனுக்கான அமௌண்ட்டு கட்டுற மாதிரி இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி ரெண்டையும் சேர்த்து கிட்டத்தட்ட 41,000 ரூபா எக்ஸ்ட்ரா கட்டிட்டு வர மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் 6 சவரன் வச்சுருக்கீங்கன்னா போய் டெபாசிட் பண்ணிடுங்க. 11 மந்த் கழிச்சு அப்படின்றப்போ இந்த 41,000ன்றதை காட்டிலும் 36,000 ரூபா வேஸ்டேஜுக்கான அமௌண்ட் வருது பார்த்திங்கன்னா, இதை கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட்டை சேர்த்து வச்சுருந்தாலும் நீங்கள் அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு கிராம்ஸ் கூட போட்டு கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் அந்த பழைய ஓல்டு நகையை போட்டுட்டு எடுக்கும்போது மிகப்பெரிய லாஸ் ஆகும். அதனால் நீங்கள் எப்பயுமே வந்துட்டு டெபாசிட் பண்ணி எடுக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு லாஸ் ஆனது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 41,000 ரூபா லாஸ் ஆகிடுச்சு. அதில் கூட இந்த 10,000 ரூபாய் விட்டுருங்களேன். 10,000 ரூபான்றது ஜிஎஸ்டி நம்ம எப்பயும் பே பண்ணி தான் ஆகணும். ஸோ கிட்டத்தட்ட 30,000 ரூபா 51,000 ரூபா கிட்டே எனக்கு லாஸ் ஆகிடுச்சு. வருத்தமாக தான் இருந்துச்சு, வேறு வழி இல்லை, சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்தனால நாங்கள் வந்துட்டு எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பட் எல்லாருமே அந்த மாதிரி இருக்காது. இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் டக்குன்னு போட்டுட்டு எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, டெபாசிட் பண்ணி வச்சு எடுக்கலாம். கல்யாணம் அந்த மாதிரி விஷயத்துக்கு வேறு வழி இல்லாதனால அந்த மாதிரி போய் எடுத்துருக்கு. ஸோ நீங்களும் அந்த மாதிரி எடுக்காதீங்க, டெபாசிட் பண்ணி வைங்க. 11 மந்த்து கழிச்சுட்டு வேஸ்டேஜே இல்லாமல் எடுத்துக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. நிறைய கடைகளில் இந்த இது வந்துருச்சு, டெபாசிட் பண்ணுறது, பழைய நகையை டெபாசிட் பண்ணி வைக்கிறது, அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துருச்சு. அதை யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணிவிட்டு இப்போ என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நான் பேக் செயினுக்கு எப்படி குறைச்சேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் நெக்லஸ் எடுக்கிறீங்கன்னா சில இது வந்து பார்த்திங்கன்னா நெக்லஸ் மட்டுமே இருக்கும், பேக் செயின் அட்டாச் பண்ண மாட்டாங்க. சில கடைகளில் வந்துட்டு பேக் செயினில் சின்ன சின்ன கடைகள்லாம் பார்த்திங்கன்னா நெக்லஸ் கட்டும் போதே பேக் செயினையும் சேர்த்து காட்டி ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி ரேட் போட்டுருவாங்க. அப்போது நெக்லஸ்க்கு 17% வேஸ்டேஜ் சொன்னால் பேக் செயினுக்கும் அதே 17% தான். ஸோ ஆக்சுவலாக பேக் செயினுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6%, 5%, 8% அப்படி தான் இருக்கும் ஒவ்வொரு கடையை பொறுத்து. ஸோ அவ்வளோ இருக்கிறதெல்லாம் அப்படியே டபுள் மடங்காக போட்டு கொடுக்கும்போது நமக்கு மிகப்பெரிய லாஸ் ஆகும். ஸோ அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செயின் வந்து நார்மல் செயின் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்துட்டு 4% அந்த மாதிரி தான் போடுவாங்க. கொஞ்சம் டிசைன் செயின் அப்புறம் வந்துட்டு அது அது பார்க்கும்போதே தெரியும் கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செயின்னா உனக்கு வேஸ்டேஜ் டிஃப்ரெண்ட் ஆகும். அதே இதுதான் ப்ரேஸ்லெட்லேயும் நார்மல் மாடல்னால் வேஸ்டேஜ் கம்மியாகும், கொஞ்சம் டிசைனாக இருக்கும்போது வேஸ்டேஜ் கூட ஆகும். ஸோ இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும், எப்படி எடுக்கணுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் எவ்வளோ தூரம் பேரம் பேச முடியுமோ பேசி கம்மி பண்ணி எடுக்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். போட்டதுக்கே எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா அதில் நிறைய லாஸ் ஆகும். அவங்க சொன்னதுக்கே நான் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன்னு நினச்சிக்கோங்களேன், 17%, 11% அப்படிலாம் நான் எடுத்திருந்தேன்னா எனக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 15,000 அந்த மாதிரி வந்து லாஸ் ஆகிருக்கும். கிட்டத்தட்ட 55,000 60,000 நான் கட்டியிருக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்திருப்பேன். 20,000 கிட்டே எனக்கு லாஸ் ஆகிருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பேரம் பேசி அடித்து பேசி குறைக்க முடிஞ்சனால தான் என்னால் ஒரு 41,000க்கு வந்துட்டு கொண்டு வர முடிஞ்சுச்சு. அதாவது 30,000 கிட்ட வேஸ்டேஜும் 10,000 கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டியும் கட்டுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கடுமையாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக குறைக்க முடியும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறேன்.
ஸோ இந்த நெக்லஸ் வந்து பார்த்திங்கன்னா 10 கிராம், நான் சொன்னேன்ல நெக்லஸ் வந்து பார்த்திங்கன்னா 10 கிராம் 830 மில்லிகிராம் கிட்ட இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லீஃப் மாதிரி வச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா. ஏன்னா 5 சவரனில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது ஆல்ரெடி வந்து பெரிய ஹாரம் இருக்குது, அதுக்கு வந்து போடுற மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி இதை எடுத்தோம். ஸோ பேக் செயின் வந்துட்டு 3 கிராம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 13 கிராம், கிட்டத்தட்ட 14 கிராம் கிட்ட இதை எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2 சவரன் 8 புடி, இது 6 புடியில் காட்டினாங்க. அது இன்னும் பார்வையாக இருந்துச்சு. நான் அதையும் இதில் ஃபோட்டோ இருக்குது அட்டாச் பண்ணுறேன். அது நல்ல பார்வையாக இருந்துச்சு. பட் வந்து நாங்கள் 8 புடி தான் வந்து மாப்பிள்ளை கொஞ்சம் நல்லா இருப்பார், அதனால் வந்துட்டு 8 புடி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 8 புடி வேணுமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு இந்த டிசைனில் வந்துட்டு 8 புடி எடுத்தோம். ஸோ இந்த கொஞ்சம் டிசைன்ஸாக இருக்கிறதுனால இது வந்து வேஸ்டேஜு கொஞ்சம் கூட தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு காமனாகவே போட்டது வந்து பார்த்திங்கன்னா 11.2 தான். ஆனால் இதுக்கான வேஸ்டேஜும் கூட தான் சொன்னாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளைக்காக எடுத்த செயின், அது பாப்பாவுக்கு நெக்லஸ்ஸு. ஸோ பாப்பாவுக்கு வந்து நெக்லஸ் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹாரம்க்கு மேட்சாக எடுத்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கை செயின். இந்த கை செயின் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் வச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம அந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மிஸ்டேக், கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. உடையிற ஸ்டேஜ் அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருந்துச்சு. ஸோ நான் எடுக்கும் போதே வந்துட்டு நம்ம எப்பயுமே நல்லா கவனித்து எடுக்கணும். அதை தான் நான் நிறைய வீடியோவில் சொல்கிறது, கவனித்து எடுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி இருக்கும், நம்ம வீட்டுக்கு வந்துட்டு பார்த்துட்டோம்னா கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு. சேம் எனக்கு அதே வேணும் அப்படின்னு கேட்டப்போ இதில் வந்து லீஃப் வச்சு வந்த மாதிரி அந்த பீஸே காட்டினாங்க. சேம் வெயிட்டு தான். ஸோ இந்த டிசைனே இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஃபைனலாக இதை செலக்ட் பண்ணிட்டோம். இது வந்து 2 சவரன். இது நல்லாவே இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கூட இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகும். பட் அப்படி கிடையாது, இது நல்லா வெயிட்டாகவே இருந்துச்சு. இதை விட பார்வையாக 2 சவரனுக்கெல்லாம் காட்டினாங்க. பட் நான் அதெல்லாம் செலக்ட் பண்ணல, இதே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். அந்த வளைய வளைய மாதிரி போட்டதெல்லாம் காட்டினாங்க. பட் அந்த வளைய வளையம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு, அப்போல்லாம் வந்து அதை தான் ரொம்ப விரும்பி போடுவாங்க பசங்கள்லாம். பட் இது இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இது நாங்கள் எடுத்துட்டோம். ஆல்ரெடி அந்த பையன் கழுத்தில் ஒரு செயின் போட்டிருக்காப்புல, கையிலையும் செயின் போட்டிருக்காப்புல. பட் இது வந்து ரேராக யூஸ் பண்ணிக்கட்டுன்றதுக்காக இந்த மாதிரி எடுத்தோம். ஸோ இதில் காட்டிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து நல்ல பார்வையாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 6 புடி, இது வந்து 8 புடி. ஸோ இதுவும் 2 சவரன், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 2 சவரன். பட் இந்த 2 சவரன் வந்துட்டு நம்ம கொக்கியை கலட்டிட்டு போட்டு விடணும். கழுத்தை ஒட்டின மாதிரி இருக்கும். ஆல்ரெடி அவர் போட்டிருக்கதே அந்த மாதிரி ஒரு செயின் போட்டிருக்காரு. அதனால தான் நான் என்ன பண்ணேன், சரி எடுக்கிற ஃபிக்ஸ் ஆகிடுச்சு எடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அப்புறம் வந்துட்டு கால் பண்ணி கேட்டுருவோம். ஏன்னா போட இஷ்டம் இல்லாமல் போயிடக்கூடாதுல்ல, நம்ம கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உடனே வந்து மாப்பிள்ளைக்கு கால் பண்ணிவிட்டு உங்களுக்கு 6 படியில் எடுக்கட்டுமா 8 படியில் எடுக்கட்டுமான்னு அப்படின்னு சொல்லி கேட்க சொல்லி, அப்புறம் அவங்க வந்துட்டு இல்லைங்க 6 படியில் இருக்குது, 8 படி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லாங்காகவே எடுத்துருங்கன்னு சொன்ன உடனே நம்ம லாங் செயினே செலக்ட் பண்ணிட்டோம். ஸோ நான் செலக்ட் பண்ண எல்லாத்தையுமே உங்ககிட்ட காட்டிட்டேன். 2 சவரனில் வந்துட்டு செயின், 2 சவரனில் வந்து பார்த்திங்கன்னா கை செயின், அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்துட்டு 14 கிராம் கிட்ட வந்துட்டு நெக்லஸ்ஸு, 5 பவுன் கிட்ட வந்துட்டு பெரிய ஹாரம் இருக்குது. அது போக 2-3 குட்டி குட்டி செயின் இருக்குது. ஸோ இதெல்லாம் போட்டு தான் மேரேஜ் பண்ணி கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா குத்து விளக்கு வந்துட்டு 2 பெரிய குத்து விளக்கு எடுத்தோம். இதுதான் அன்றைக்கி அங்கே நடந்துச்சு. இப்போ நான் காட்டிக்கிட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பீமாவில் பார்த்தது. இதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் போய் பீமாவில் பார்த்தது. ஸோ பீமாலையும் அதை வந்து அந்த 2 சவரன் நான் காட்டினேன் பார்த்தீங்களா, 6 படின்னு சொல்லிட்டு, அது வந்து பீமாலையும் காட்டினாங்க. பட் எனக்கு என்னென்னா அது வந்து 6 படி செட் ஆகவே இல்லை, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு வாங்கலை. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.